faira update செய்திகள். சார் பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவுக்கு புதிய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதை குறித்து விரிவாக காண்போம். சார் பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவுக்கு டோக்கன் எண், பெயர் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் புதிய வசதி நேற்று துவக்கப்பட்டது. பத்திரப்பதிவுக்கு ஒருவருக்கு டோக்கனின் அடிப்படையில் நேரம் ஒதுக்கப்படுகிறது. இருப்பினும் எப்போது யார் செல்ல வேண்டும் என்பதை வரிசைப்படுத்துவதில் குழப்பம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் வரிசை விவரம் காத்திருப்போருக்கு தெளிவாக தெரிய புதிய வசதி ஏற்படுத்தப்படும் என்று பதிவுத்துறை அறிவித்திருந்தது. அதன்படி பத்திரப்பதிவுக்கான டோக்கன் எண், விண்ணப்பதாரர் பெயர் ஆகியவற்றை தெளிவாக காட்சிப்படுத்தும் பெரிய திரை வசதி சார் பதிவாளர் அலுவலகங்களில் 3.64 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. காட்சி வாயிலாக தெரியப்படுத்துவதுடன் குரல் வழி அறிவிப்பும் இதில் மேற்கொள்ளப்படும். சென்னை தி நகர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இந்த புதிய வசதியை துவக்கி வைத்தார். அப்போது அவர் கூறியதாவது: நடப்பு நிதியாண்டில் பிப்ரவரி இறுதி வரை பத்திரப்பதிவு வாயிலாக 16,653.32 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வசூலானதை விட 1,121.60 கோடி ரூபாய் கூடுதல். கடந்த 2023 பிப்ரவரி மாதத்தில் 1,594 கோடி ரூபாய் வசூலானது. நடப்பு பிப்ரவரியில் 1,812.70 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.